கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். சேனைகளின் கர்த்தர் நியாய தீர்ப்பினால் உயர்ந்து பரிசுத்தமுள்ள தேவன் நீதியினால் பரிசுத்தராய் விளங்குகிறார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சேனைகளின் கர்த்தர், நியாயாதிபதி, பரிசுத்தமான ஒரே தேவன். இப்படிப்பட்ட இவர் தன்னுடைய நியாய தீர்ப்பினால் உயர்ந்தவராய் தன்னுடைய நீதியிலே உண்மையுள்ள பரிசுத்தராய் விளங்குகிறார். இந்த நல்ல ஆண்டவரை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்தி துதிப்போம், ஜெபிப்போம். தகப்பனே, சேனைகளின் கர்த்தாவே, நியாயமும் நீதியும் உள்ள தேவனே, உயர்ந்தவரே, பரிசுத்தராய் விளங்குபவரே, உம்மையே நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் சேனைகளின் கர்த்தரும் நியாயமும் நீதியும் உள்ள தேவனும் உயர்ந்தவரும் பரிசுத்தராய் விளங்குபவருமான இயேசு கிறிஸ்துவாகிய உம்மையே மகிமைப்படுத்துவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறோம் தகப்பனே, ஆமென். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.